ஒரு நேச்சுரல் கேஸில் என்ன மாதிரி நம்ம கரெக்டான ஒரு முறையில் ப்ரெடிக்ஷன் பண்ணலாம், அப்போ கமாடிட்டியில் என்ன மாதிரி ஒர்க் அவுட் ஆக போகுது, நம்மளுடைய ஸ்ட்ராட்டஜி ஃபிபோனாச்சி ரீடெஸ்ட்மெண்ட்டை ஹையர் டைம் ஃப்ரேம்லேருந்து நீங்கள் பார்க்க தொடங்கினா அப்போ என்ன மாதிரி ஒரு சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டண்ட்டு பவர்ஃபுல்லாக இருக்க போகுது. அதாவது ஒரு சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ட் பவர்ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணுறதுன்றது தான் இதில் ட்ரேடருக்கு உண்டான புத்திசாலித்தனம். அதுக்கப்புறம் ஒரு ட்ரேடிங் எப்படி எக்ஸிக்யூட் பண்ணுறதுன்றது தான் அடுத்த புத்திசாலித்தனம். சரிங்களா? வீடியோ தொடரலாம். எல்லாருக்கும் இந்த பெருகிருஷ்ணனுடைய ட்ரேடிங் ஜேர்னியில் எல்லோரும் பயணிக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி, வணக்கம். இதை வந்து சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டண்ட்டை எப்படி நீங்கள் போட போகிறீங்க அப்படின்ற ஒரு லெவலுக்கு உங்களை இங்கே கொண்டு வந்து விட்ருக்கேன். சரிங்களா? அப்போ ஒரு ஒன் இயரில் இதனுடைய லெவலில் என்ன நடக்குது அப்படின்ற ஒரு கேட்டகரி இப்போ வரணும். அப்போ இதனுடைய சப்போர்ட் ரெசிஸ்டண்ட்டு இதை வந்து நான் எப்படி நான் ட்ரா பண்ணுறேனோ அதேமாதிரி நீ என்ன இதுவில், அதாவது வந்து பார்த்திங்கன்னா என்ன ஒரு ஃபார்மேட்டில் ஒரு ஃபாரெக்ஸ் ட்ரேடிங் ஆகட்டும், ஒரு கமாடிட்டி ஆகட்டும், ஒரு இண்டெக்ஸ் ஆகட்டும், நீங்கள் என்ன சேட்டில் பார்க்குறீங்களோ அதனுடைய சேட்டில் இதை அப்ளை பண்ணிங்கன்னா இது வந்து உங்களுக்கு பவர்ஃபுல்லான ஒரு மூமெண்ட்ஸ் வந்து கரெக்டாக நீங்கள் கேட்சப் பண்ண முடியும். ஒரு எக்ஸ்பீரியன்ஸன் ட்ரேடர் வந்து பார்த்திங்கன்னா இது கரெக்டாக அவரால் ஹேண்டில் பண்ண முடியும் ஷோரா. அப்போ என்ன மாதிரி ஒரு இடத்துல வந்துச்சுன்னா என்ன மாதிரி ஒரு இம்பேக்ட் ஆக போகுது. மே ஃப்யூச்சர் வச்சு பண்ணுவேன். இன்றைக்கி ஸ்பாட்டை வச்சு இந்த ஸ்பாட்டில் இருக்க உண்டான ஒரு லெவலில் நான் கொடுக்குறேன். இது வந்து என்னென்ன ட்ரா பண்ணணும் ஃபஸ்ட்டு அந்த ட்ராப்பிங் டைம் தான் கொஞ்சம் நீங்கள் வெயிட் பண்ணி பார்த்தீங்கன்னா அதனுடைய சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டண்ட்டு என்ன மாதிரி ஒர்க் அவுட் ஆகுதுன்னு உங்களுக்கு தெரிய வரும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, இந்த சிக்ஸ் மந்த்தை மாற்றுங்க. இப்போ ஒன் இயர் பார்த்துட்டோம், அதனுடைய சிக்ஸ் மந்த்தை மாற்றுங்க. அப்போ ஃபஸ்ட்டு சிக்ஸ் மந்தில், அதாவது போன வருஷனுடைய சிக்ஸ் மந்தில் அங்கனுடைய மிட் பாயிண்ட்டுன்னு ஒன்று இருந்தது. அப்போ நம்ம என்ன மாதிரி ஒரு ஒர்க் அவுட் பண்ணோன்னா கரெக்டாக நம்மளுக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்ற கேட்டகரியில் நீங்கள் வரணும். அப்போ இது வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் மந்த்தினுடைய Two thousand twenty four six monthly okay முடிஞ்சிடுச்சிங்களா? அதனுடைய லோ சேம் தான், சரிங்களா? அவ்வளோ தூரம் கேண்டில் மூவ் ஆகுது. அப்புறம் இந்த வருஷத்தினுடைய கேண்டிலில் நீங்கள் ப்ரிடிக்ஷன் பண்ணணும். இப்போ ஸ்ட்ராங்கஸ்ட்டு SUPPORT resistant உங்களுக்கு லெவல் தெரிய வரும், சரிங்களா? அப்போ உதாரணத்துக்கு this this year six month six monthly low okay, இது முடிஞ்சிடுச்சுங்களா? இங்கே என்ன பண்ணுறீங்கன்னா இது ரிவர்சல் ஜோன், சரிங்களா? அந்த ஒன் டுவெண்ட்டி செவன் அந்த ரிவர்சல் ஜோனுக்கு நேரம் என்ன பண்ணுறீங்கன்னா this year one twenty seven percentage reversal reversal point. அப்போ ஓகே, இது மென்ஷன் ஆயிடுச்சுங்களா? அப்போ என்ன பண்ணுறீங்கன்னா அதன் லோ கண்டுபிடிச்சிடும், ஐயை கண்டுபிடிச்சிட்டோம், ஒன் டுவெண்ட்டி செவன் கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ இதுக்குள்ளே நம்ம எப்படி என்ன SUPPORT ரெசிஸ்டன்ட்னா மந்த்துக்கு வாங்க. அப்போ மந்தில் மூணு மாதத்தினுடைய மந்த் லோவும் அது ஓகே. அப்போ இந்த மந்த்தினுடைய, அதாவது போன மாதம் நடந்தனுடைய கேண்டிலில் நீங்கள் பார்க்கணும். இது மெயின் லெவலில் நம்மளுக்கு தேவையில்லை, ஏன்னா சிக்ஸ் மந்த் இதுக்குள்ளே இருக்குது. அப்போ மந்த்தினுடைய லோ மந்த்லி லோ எப்படி ஈஸியாக நம்ம கரெக்டாக போடலாம் அப்படின்ற கேட்டகரியில் நீங்கள் வந்தீங்கன்னா இதுமாரி சிம்பிளாக நீங்கள் போட்டுட்டு ஒரு SUPPORT ரெசிஸ்டண்ட்டை ஒரு பவர்ஃபுல்லாக இருக்கும் எல்லா இடமும். இப்போ கேண்டில் லோலேருந்து ஹை வரும்போது இது மேலே போட்டுக்கணும், சரிங்களா? ஒரு ஜோன், அந்த ஜோனில் போய்ட்டு இதை அப்படியே காப்பி அண்ட் பேஸ்ட் பண்ணிட்டுருங்க. முடிஞ்சிருச்சுங்களா? அப்போ இந்த போன வாரம் நடந்தக்கூடிய வீக்கு, அந்த வீக்கில் வீக் கேண்டிலில் காட்டுறேன் பாருங்கள். அந்த வீக் கேண்டிலில் கரெக்டாக இது எந்த இடத்துல எந்தெந்த இடத்துல இருக்குது பாருங்கள். இந்த இன்னையினுடைய நாளுக்கு அப்புறம் திங்கக்கிழமை வரும்போது அது அப்போ இந்த வாரத்தினுடைய வீக்கு போடணும். Weekly low. Okay, ஜோனை சின்னதாக போட்டால் தான் நீங்கள் லோ ஐட்டம் ஃப்ரேமில் பார்க்கும்போது அதனுடைய லெவலில் உங்களுக்கு வந்து பெரிய அளவில் ஜோன் காட்டாமல் மீடியமாக காட்டும். ஓகே, இது முடிஞ்சிருச்சா? இப்போ இந்த முடிஞ்சதுக்கப்புறம் இது லோ ஐட்டம் ஃப்ரேமில் உங்களை கன்வெர்ட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். கரெக்டாக நம்ம SUPPORT ரெசிஸ்டண்ட்டை எப்படி எப்படிலாம் ஆக்ட் ஆகுதுன்னு முதல்ல பாருங்கள். அப்போ புரி உங்களுக்கு வந்து ஏதாவது ஒன்று புரியலைன்னா இப்போ இது என்ன பண்ண போகிறீங்கன்னா, இந்த ப்ரீவியஸ் டே உடைய கேண்டிலில் போடும்போது அதனுடைய SUPPORT அண்ட் ரெசிஸ்டண்ட் வந்துடும் ஆட்டோமேட்டிக்கே. நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஃபிஃப்டி மினிட்ஸில் கேண்டிலில் ஒம்பது மணிக்கெலாம் காலைல ஓப்பன் ஆகிடும். அந்த ஒம்பது மணிக்கு அப்புறம்லேருந்து என்ன நடந்திருக்குன்னு ஃபஸ்ட்டு பாருங்கள். கரெக்டாக இது எந்த இடத்துல கரெக்டாக சப்போர்ட்டு எடுத்திருக்குன்றத இதை நீங்கள் நல்லா வாட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா, இப்போ மேஜராக இந்த இடம் வரும்போதெல்லாம் ஒரு சப்போர்ட் ஆகி ஆகிட்டுருக்கு. இந்த சப்போர்ட்டை பிரேக் பண்ணும்போது தான் ஒரு பிரேக் அவுட். அப்போ இந்த பிரேக் அவுட்டுக்கு அப்புறம் அதில் என்ன மாதிரி ஒர்க் அவுட் ஆகுது, ஒன்லி எஜுகேஷன் பர்பஸ் தான், காலோ டிப்ஸோ எதுவுமே கொடுக்குறதில்ல, சரிங்களா? அப்போ இந்த இன்சைடுக்குள்ளெல்லாம் இந்த இன்சைட்லேருந்து, அதாவது இங்கே கேண்டில் ஸ்டார்ட் பண்ணிருக்கு, ஸ்டார்ட் பண்ணி இதனுடைய ஹை போயிருக்கு, திருப்பி இதனுடைய லோ வந்திருக்கு, திருப்பி இதனுடைய மாடலில் தான் சுற்றிகிட்டே இருக்குது, சரிங்களா? பையரும் செல்லரும் ஸ்ட்ராங்காக இருக்காங்க. அப்போ இந்த இடத்துல ஸ்கேல்பிங் தான் பண்ணணுமே தவிர பொசிஷன் ட்ரேடு எதுவும் எடுக்கக்கூடாது. இதனுடைய லெவலில் உங்களுக்கு பார்க்கும்போது இதனுடைய கிளியர் கட் வியூ உங்களுக்கு புரிய வருதா அப்படின்ற தொலைநோக்கு பார்க்க பார்வையில் கேண்டில் சைக்காலஜி வித் ஃபிபோனாச்சி ரீடெஸ்ட்மெண்ட்டு இது மிங்கிள் பண்ணும்போது உங்களுடைய லெவல்ஸில் கரெக்டாக புரியும். நான் இதில் அப்ளை பண்ணிருக்கேன், நீங்கள் என்ன எதில் அப்ளை பண்ணுன்றது நீங்கள் புரிஞ்சுக்கிங்க. புரிஞ்சு அதில் நீங்கள் அப்ளை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உண்டான ஒரு SUPPORT ரெசிஸ்டண்ட்டு உங்களுக்கு எல்லாத்தையும் கிடைக்க வரும், சரிங்களா? இதுதான் வந்து மேஜரான ஒரு லெவல்.
அப்போ அந்த மேட்சான லெவலில் நம்மளுக்கு என்ன மாதிரி இது வேணால் ஆகலாம். அதனால தான் எப்போ எது வெயிட் பண்ணாலும் பொறுமையாக வெயிட் பண்ணி கேண்டில் உண்டான நம்ம ப்ரைஸை கிராஸ் ஓவர் பண்ணும்போது அதை நீங்கள் நீங்கள் எடுக்கிறத பொறுத்து ஒரு மா மாற்றம் மாறுபாடு ஏற்படலாம். இது வந்து த்ரீ சர்க்கிள் பேட்டர்ன் சொல்கிறோம். சரிங்களா? டூ ஹவரில் த்ரீ சர்க்கிள் பேட்டர்ன். இது கீழே வந்து பார்த்திங்கன்னா இந்த பேட்டர்னு கீழே பிரேக் அவுட் ஆகும்போது, அப்போ இந்த பேட்டர்ன் கீழே பிரேக் அவுட் ஆகும்போது இது ஃபர்தராக டவுன் ஆகும். சரிங்களா? இது எப்படி டவுன் ஆக போகுதுன்னா இந்த பேட்டர்னுக்கு உண்டான அனலைஸ்லாம் நீங்கள் போட்டுக்கலாம். அப்போ இந்த பேட்டர்னுடைய ஹை லோக்கு அப்புறம் இங்கே பாருங்கள், நான் எக்ஸாக்டாக போட்டு காமிச்சிருக்கேன் பார்த்தீங்களா? இதனுடைய இதனுடைய லெவலுக்கு அப்புறம் வரும்போது இது டவுன் ஆகும். ஒன்லி எஜுகேஷன் பர்பஸ், காலைல டிப்ஸை கொடுக்குறதில்ல. சரிங்களா? அப்போ இந்த பேட்டர்னுடைய ஹையை பிரேக் பண்ணும்போது ஹையில் பிரேக் பிரேக் அவுட்டு, லோவில் பண்ணும்போது லோவில் பிரேக் அவுட். நன்றி, வணக்கம். டெலிகிராம் சேனலை ஃபாலோ பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸை நிறைய தெரிவிங்க. சரிங்களா? நன்றி, வணக்கம். திங்கக்கிழமைக்கு உண்டான Nifty level, bank Nifty, crude oil, natural gas, டிக்ஸானு, S A L, M C X, folio cab, நிறைய ஸ்டாக்லாம் ஒரு ஆறு ஸ்டாக் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.